அடுத்த செட் ஆஃப் லிஸ்டிங் இருக்கு. ஸோ அவர்களுக்கும் இந்த மேடையில் கௌரவப்படுத்துவதற்காக சத்யராஜ் சார் நம்மளோட இருக்கிறாரு. அதில் முதலாவதாக ரொம்ப பெரிய மனுஷி அண்ட் kanaa படத்தை முதல் முதல்ல மக்கள் பார்க்க ஆரம்பிச்சதுக்கு இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். கூர்ந்து கவனிக்க வச்சாங்க. இவங்களுடைய பாட்டு வைரல் ஹிட் ஆகி இன்னைக்கு படமும் அதை விட சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. ஆராதனா sivakarthikeyan அவர்களை மேடை அழைக்கிறோம். இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய வேலை தான் பேசுவோம், அவங்க பேச மாட்டாங்க. அப்படியா பிரதர்? இது இங்க வாங்களேன், அப்ப இங்க வாங்களேன். நீங்க பாடின பாட்டை எவ்வளவு பேர் பார்த்திருக்காங்க தெரியுமா யூடியூப்ல? தெரியாதா? பார்த்துட்டாங்க விடுங்க. சரி, எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிருங்க.
Thank you everyone.
Super. Happy new year சொல்லுங்க.
Happy New Year.
இப்படி ஒவ்வொன்றா சொல்ல சொன்னா சொல்லிடுவாங்களா? ஓகே, எங்களுக்காக பாட்டு பாட முடியுமா? வாயாடி பெத்த பிள்ளை ரெண்டே ரெண்டு line. Only two lines, only two lines. யாருமே கேட்க மாட்டாங்க. நம்ம மட்டும் ரெண்டு இல்லைங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ரெண்டே ரெண்டு லைன். சரி, என்னால முடிஞ்சதை அழுவ வச்சுட்டேன். Thank you, thank you டகுட்டி, by by. And அவரை தொடர்ந்து.